ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டேவை ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸோடு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி சண்டே வேறு, சொல்லவே வேண்டாம். எல்லாருக்குமே வந்து ஒரு லெஷராகவே தான் எந்திரிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டியூட்டி போகணுன்னு அவசியம் இல்லை சண்டே, அண்ட் வந்து ஸ்கூல் போகணுன்னு குழந்தைங்களுக்கு அவசியம் இல்லை, அந்த மாதிரி போகும். And morning as usual coffee தான். ஆனால் காஃபி வந்து டிஃப்ரெண்ட்டான பவுடர் வந்து இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அண்ட் கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அண்ட் காஃபி போட்ட கையோடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா சண்டேனாலே வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கும். யூஸ்வலாக நம்ம எதுவும் செய்கிறத விடவும் நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுப்போம் இல்லையா? ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி உருளைக்கிழங்கு. And it's been a long time, நான் ரொம்ப நாள் கழித்து நான் பூரி கிழங்கு செய்கிறேன். ஏன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த ப்ரெட் ஐட்டம்ஸ் அண்ட் பாஸ்தாஸ் இந்த மாதிரி செஞ்சு ஒப்பேத்திடுவேன் இந்த சாட்டர்டே சண்டேவை. ஆனால் வந்து என் பையனே கேட்டுட்டான், ஏன்னா நீ பூரி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு. அதனாலேயே சரி அவனுக்காகவே செஞ்சேன். அதனால் அவனுக்காக செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபி பார்த்திங்களா, கலர் வந்து டீ மாதிரியே இருக்கும் கலரு, பட் ஆனால் காஃபி ஸ்மெல் தான் வரும். இது வந்து என்னென்னா ஃபில்டர் காஃபி சொல்லுவோம்ல, அதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இது வந்து கேரளாவில் கிடைக்கிற காஃபி பவுடர். அண்ட் வந்து அந்த காஃபி வந்து நம்மளோட இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ வாங்கணும். ஸோ மாமியார் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதில் கொஞ்சம் போல் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து பூரிக்கு வந்து மாவு பிணைஞ்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருவேன். அந்த கேப்பில் வந்து மாவை பிணைஞ்சிருவேன், உருளைக்கிழங்கும் பாயில் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து வானல் வச்சுட்டு தான் நான் வந்து ஆனியன் கட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ ஒரு வேலையை வச்சுட்டு இன்னொரு வேலையை பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து அது வந்து ரெடி ஆகிடும் இல்லையா? ஸோ நான் வந்து பக்கத்துலேயே வந்து பூரிக்கு வந்து வானல் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வெட்டியாச்சு. ஸோ தாளிப்புக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு வந்து டைம் வந்து கன்சியூம் ஆகும், ரொம்பவே கம்மியாகவே டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் நாம் வந்து மார்னிங் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து நம்ம பண்ணுறோமோ அந்தளவுக்கு அந்த டே ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் மார்னிங்கே லேசியாக இருந்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லாக லேசியாக தான் போகும். மார்னிங் நல்லா சுறுசுறுன்னு வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டே ஃபுல்லாக நம்ம வந்து ஆக்டிவாகவே இருப்போம். ஸோ இது வந்து ஒரு சயின்ஸு. இது நான் நிறைய இதில் நான் பார்த்துருக்கேன், நிறைய கேள்வியும் பட்டிருக்கேன். And it's also experience. நான் ஒரு டே வந்து நான் மார்னிங் எந்திரிச்சு சமைக்கலை அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக எனக்கு ரொம்ப சோம்பேறியாக போகும். ஸோ மார்னிங் வந்து நான் ஸ்கிப்பே பண்ண மாட்டேன். ஃபுட்டை வந்து நான் மார்னிங்கே வந்து யூஸ்வலாக பிரேக்ஃபாஸ்ட், லன்ச்சு எல்லாத்தையுமே முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி டயர்டாகிடும். அதனால் ஸோ இது வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா நான் முந்திரி போடுவேன் இந்த தாளிப்புக்கு.
கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும், சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸ்லலாம் அந்த பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? அடையார் ஆனந்த பவன், அப்புறமா அந்த சங்கீதா, கீதம், இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஷ்யூநட் போடுவாங்க. ஸோ அது சாப்பிட்றப்ப ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ அண்ட் இதை வந்து நான் கோக்னட் ஆயிலில் தான் தாளிப்பேன். அது ஒரு கோகோனட் ஆயிலில் தாளிப்பு வந்து ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மட்டுமே வந்து 3 ஆயில் யூஸ் பண்ணுவேன். இப்போ 4 ஆயில் ஆயிடுச்சு. Olive oil, coconut oil and normal sunflower oil and வந்து இது அது பேர் என்ன, ஜிஞ்சிலி ஆயில். ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் யூஸ்வலாக வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கு, ஸோ இத்தாலியன் டைப்பு நம்ம நிறைய குசின்ஸ் வந்து ட்ரை பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ இத்தாலியன் டிஷ்ஷஸ் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக ஆலிவ் ஆயில் தான் தேவைப்படும். அதுக்கு அது போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்குன்ற மாதிரி. ஸோ நிறைய வந்து இந்த கேரளா டிஷ்ஷஸ் செய்கிறதுக்கு வந்து நான் நிறைய, ஈவன் அது வந்து நம்ம சவுத் இண்டியன் லைக் நம்ம தமிழ்நாடு டிஷ்ஷஸ் இருந்தாலுமே நம்ம அது கொஞ்சம் வந்து நான் அந்த கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண தான் செய்வேன். அது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த புளிக்குழம்பு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் there is no other choice. நீங்கள் வந்து அந்த ஜிஞ்சரி ஆயில் யூஸ் பண்ணால் தான் அந்த மீன் குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு பதிலாக கிரவுண்ட்நட் ஆயில் யூஸ் பண்ணலாம், இன்னுமே பெட்டராக இருக்கும். கிரவுண்ட்நட் ஆயிலுக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. எனக்கு யூஸ்வலி இந்த கிரவுண்ட்நட் ஆயிலோட ஸ்மெல்லும் சரி, பர்சனலி எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அண்ட் வந்து அது வந்து ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. எல்லா ஆயிலும் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா நான் ஆலிவ் ஆயிலே ஒரு ரேட் கொடுத்து வாங்குகிறேன், and even coconut oil. So எனக்கு ஆயிலுக்கே ஒரு அமௌண்ட் ஆகிடுது. அதனாலே வந்து சரி ஓகே சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ ஒரு கொஞ்சம் டேஸாக தான் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து கிரவுண்ட்நட் ஆயில் தான் வந்து வாங்குவேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஆலிவ் ஆயிலாம் யூஸ் பண்ண மாட்டேன்னா இருக்கும். நிஜமாக இப்போ தான் நான் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அது ரேட் பார்த்துட்டே நான் அதை எடுக்கவே மாட்டேன். ஸோ நான் எனக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சுருப்பேன், இந்த இவ்வளோ இந்த அமௌண்ட்டுக்குள்ளே இந்த மந்த்தை வந்து கொண்டு போகணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பட்ஜெட் வச்சு நம்ம வந்து சும்மா இஷ்டத்துக்கு நம்ம செலவு பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு அமௌண்ட்டு நான் எனக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வந்து நான் மந்த்லி வந்து ஒதுக்கி வச்சுருவேன். ஸோ இந்த அமௌண்ட்குள்ளே தான் போகணும், இதுக்கு எக்ஸீடும் ஆகக்கூடாது. மோஸ்ட்லி கீழே வர வாய்ப்பே இல்லை. சென்னை மாநகரில் வந்து நம்ம வந்து செலவு பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்தான் இல்லையா? ரொம்ப விலைவாசிகள் வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது நாளுக்கு நாள். காய்கறியாக இருக்கட்டும், அது தங்கமாக இருக்கட்டும், எல்லாமே. ஈவன் தக்காளியே தங்க விலை விற்றுச்சுன்னா நம்ம என்னங்க வாழ்க்கையில் செய்கிறது? அந்த மாதிரி இருக்குது. யோசிச்சு யோசிச்சு எல்லாமே செய்ய வேண்டியதாக இருக்குது. எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சு. ஆனால் அந்த சேல்ரி மட்டும் பாருங்களேன், நமக்கு இன்க்ரிமெண்ட் வந்து போடவே மாட்டாங்க.
அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்கும். விலைவாசிகள் ஏறுது, அதுக்கு ஏற்றாப்புல நமக்கும் சேலரி கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் அவங்க மாற்றிக்கணும். ஸோ பூரியும் வந்து பார்த்திங்களா நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. ஸோ இந்த பூரி போடுறப்ப இந்த ஜோதிகா மேம் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் அக்கா கூட கேட்பாங்க, உனக்கு மட்டும் எப்படி பூரி இப்படி புஸ்ஸுன்னு வருதுன்ட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சுட்டால் பூரி புஸ்ஸுன்னு தான் வரும்ன்றாப்புல. நான் சுட்டான்னு இல்லை, யார் சுட்டாலும் பூரி புஸ்ஸுன்னு தான் வரும். அதுக்கு ஒன்றும் இல்லை, டோ வந்து நல்ல நீட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி பண்ணி அது கொஞ்சம் சாஃபன் ஆகணும். அண்ட் வந்து எடுக்கிறப்பவே மாவு வந்து கொஞ்சம் குட்டியாகவே திரட்டுனா ரொம்பவே நல்லா புஸ்ஸுன்னு வரும். அது அதர்வைஸ் இதுக்கு வந்து சால்ட் மட்டும்தான்.
சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சுகர் இல்லைன்னா வந்து இந்த ரவை இதெல்லாம் போடுவாங்க. பட் அந்த அளவுக்கு நான் எதுவும் போட்டதில்லை, நான் ட்ரை பண்ணதில்லைன்னு தான் சொல்லணும். மேபி அதெல்லாம் ட்ரை பண்ணால் இன்னும் நல்லா வருமோ என்னவோ தெரில. ஆனால் நான் வெறும் சால்ட் அண்ட் நார்மலாக எண்ணெய் கூட ஊற்ற மாட்டேன், தண்ணி மட்டும் தான் நல்லா பிணைவேன். ஓரளவு நல்லா தான் வருது. ஸோ இன்றைக்கி வந்து
பூரியும் கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு தான் கொடுக்கணும். அவள் தான் காலையிலேருந்து ரொம்ப பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ ஃபஸ்ட்டு அவளுக்கு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பையன் என்னன்னு தெரில, இன்றைக்கி கீழே சண்டே அதுமா கீழே விளையாட போனான். சரி நானும் சண்டே தானே, சாட்டர்டே சண்டேல தான் விளையாட்டு இருக்குது. அதர்வைஸ் பார்த்திங்கன்னா கீழே போய் விளையாடுறதுக்கு டைமே இருக்காது. எங்கே டியூஷன் அது இது, ஹிந்தி டியூஷன் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது மாதிரியே போயிடுறதுன்றதுனால பசங்களும் பாவம். அண்ட் இன்றைக்கி ரொம்ப இஷ்டப்பட்டு வந்து பீஸா கேட்டாங்க. It's been 14 months actually நாங்கள் பீஸா வாங்கி. ஏன்னா யூஸ்வலாக வந்து வெளியே மோஸ்ட்லி அதுவும் இந்த ஐட்டம்ஸ் வாங்க விட மாட்டேன் நான். வெளியே சாப்பிடவே மாட்டேன்னு கிடையாது, கண்டிப்பாக ஏதாவது வெளியே சாப்பிட தான் செய்வோம். ஆனால் பீஸா வாங்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாங்கள் அந்த ஸ்விக்கியில் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா 14 மந்த்ஸுன்றது இன்றைக்கி காமிச்சதுன்னு சொன்னாங்க. ஸோ பரவாயில்ல, 14 மந்த்ஸ் கழிச்சு தானே வாங்கியிருக்கோம், அதனால் பெரிய இது கிடையாது. ரொம்ப நாள் நாங்கள் வாங்கவே இல்லை. அதுவும் சரி என் பையனுக்கும் சரி ரொம்ப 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 பிடிச்சது இந்த பீஸா தான். வீட்டிலேயே செஞ்சு கேட்பான். ஸோ அவன் வேறு எனக்கு இப்போது என்னன்னு தெரில, கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருக்கு. இல்லைனா வீட்டில் செஞ்சு கொடுப்பேன் மோஸ்ட்லி. மைதாவில் செய்வேன், மைதாவில் தான் ஆக்சுவலி நல்லா வரும். ஆனால் நான் நினைப்பேன் இதை கோதுமையில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணும். அவன் வந்து சரி பண்ண கொடுக்கணும். ஸோ வந்து ரெண்டு ரெண்டு பீஸா வாங்கி கொடுத்தாங்க. ஐ மீன் 2 பீஸா வாங்கினாங்க. ஸோ ஆஃபரில் தான் இருந்தது. 199க்கு 2 பீஸா அந்த மாதிரி வாங்கினோம். ஸோ எனக்கு வந்து நான் சாலட் பண்ணிக்கிட்டேன் ஆஃப்டர்நூனுக்கு. ஏன்னா மார்னிங் வந்து பூரி தான், ஆனால் அதுவுமே நான் ஒரு ஹாஃப்லேருந்து 1 பூரி தான் சாப்பிட்டேன். எனக்கு வந்து என்னென்னு தெரில, இப்போ இனி டயட்டுக்கு நான் போயிட்டேன். So this is day 1 of diet. நல்ல வெயிட் ஏறிட்டேன். ஸோ அதனால் வந்து எனக்கு நீட் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து this is not a first time I'm reducing. It's been like third time I'm trying to reduce my weight. நான் பண்ணுவேன். எனக்கு வந்து லைக் எப்படின்னா ஒன்ஸ் நான் ஸ்டிக் ஆகிட்டேன் அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா அந்த டயட் நான் முடிக்கிற வரைக்கும் இறைவன் புண்ணியத்தில்
அது முடிச்சிடுவேன். அது வந்து பட் அந்த எனக்கு அந்த மூட் வரணும், வெயிட் வந்து லாஸ் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு வெயிட்டை கெயின் பண்ணிடுவேன். வேறு வழி இல்லை, வெயிட் லூஸ் பண்ணால் தான் லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை வரப்போ தான் நான் வெயிட்டே ரெடியூஸ் பண்ணுவேன். நான் வந்து தல அஜித் சார் மாதிரி எப்போ ஏறுவேன் எப்போ இறங்குவேனே தெரியாது. ஸோ 20 kgs 20 kgs நான் வந்து ரெடியூஸ் பண்ணுறது நமக்கு வழக்கமாக போச்சு. இதோட இதை வந்து தேர்டாக ஃபோர்த்து டைம்னு நினைக்கிறேன் மறுபடியும் 20 kgs reduce பண்ண. அதாவது என்னோடய ஐடல் வெயிட்டுக்கு 20 kgs எப்பயும் அது ஏனே தெரில ஏறிடும். நான் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன்னா அந்த 20 கிலோ ஏறுற வரைக்கும் விட்டுருவேன் நான். அதுக்கப்புறமா ஒரு கான்ஷியஸ்னஸ் வரும், ஐயோ ஏறிட்டோமே, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறப்ப பழைய ஃபோட்டோஸ் பார்க்குறப்ப ட்ரெஸ்ஸஸ் வந்து டைட் ஆகுறப்ப எல்லாம் பிரித்து விடணுன்ற நிலமை வரப்போ வந்து ஐயோ என்னடா செவ்வாழை நம்ம வந்து ரொம்ப வெயிட் ஏறிட்டோம்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். எகைன் நான் வெயிட் ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இதான் டே 1. இல்லை இறைவா யா அல்லா நான் மறுபடியும் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் ன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா பசங்களோட டாய்ஸ், இன்றைக்கி புதுசாக வாங்கின டாய்ஸ். அதாவது இதை மாதிரி 1000 டாய்ஸ் வச்சுருந்தா கூட தினமும் இந்த மாதிரி டாய்ஸ் வந்து கேட்குறது வழக்கம். ஆனால் நம்ம எப்பயாவது அந்த மாதிரி டாய்ஸை திரும்ப வாங்கி கொடுக்குறது. ஸோ வந்து இதை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இது மாதிரி டாய்ஸ் வந்து உண்மையிலே சொல்கிறேன், இது ஒரு எவ்வளோ இருக்குன்னு வந்து கணக்கே கிடையாது. அப்படியே உடச்சி உடச்சி தலையை உடச்சி காலை உடச்சி அது மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுல அப்படி ஒரு ஆனந்தம் ஆகுது அந்த பிள்ளைங்களுக்கு. சரி சண்டே அதுமா ரொம்ப டார்ச்சர் பண்ணவும் சரின்ட்டு போய் அவங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. இது பாருங்கள், இந்த பார்பி கோச்சிக்கிச்சு. ஐயம்மா தாயே கோச்சிக்காத வா, உன்னை நான் நல்லபடியாக எடுத்து விட்றேன். ஸோ இந்த டாய்ஸ்க்கு வந்து வந்து அவங்க என் பாப்பா ட்ரெஸ் மாற்றுறாலோ இல்லையோ, இந்த பார்பிக்கு நல்ல ட்ரெஸ்ஸை மாற்றுறது என்ன, அந்த கம்மலை போடுறது என்ன அந்த மாதிரி ரொம்ப அலப்பறையாக இருக்கும் இந்த பார்பியை வச்சுக்கிட்டு. இந்த பொண்ணுங்கன்னா இந்த பார்பி தான், பசங்கன்னா இந்த அயன்மேன், அந்த மேன், இந்த மேன், ஸ்பைடர் மேன், என்னென்ன மேனெல்லாம் இருக்குமோ அத்தனை மேனையும் வாங்கி வச்சுக்கிறது. அத்தனை மேனையும் வச்சுக்கிட்டு இந்த மேன் என்ன பண்ணுறது, வாட்ச்மேன் ஆயிடுறது. அவங்கள வாட்ச் பண்ணுறதே இவங்களுக்கு வந்து வேலையாக போச்சு. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் விளாட்டே. சரி ஓகே போனால் போதுன்னு கொஞ்சம் நேரம் விளையாடுறதுக்கு இந்த டாய்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ணி, இது வந்து இன்றைக்கி மட்டும்தாங்க இது இப்படி இருக்கும், நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது முண்டமாக தான் கிடக்கும். ஏன்னா இது மண்டை எங்கே இருக்குன்னு தெரியாது, உடம்பு எங்கே இருக்குன்னு தெரியாது, கை காலை உடைக்கிறது சரியான ரவுடி பேபிஸுங்க, கை கால்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஐயோ சிரிப்பு தான் வருது பிள்ளைங்களோட. என்ன பண்ண, அதில் ஒரு ஆனந்தம், அந்த கை காலை உடைக்கிறதுல ஒரு ஆனந்தம். எல்லாம் பொன்னம்பலமாக தெரியுங்க. பொன்னம்பலம் எப்படி வந்து கை காலை உடைப்பாரோ சினிமாவில், எல்லாம் வில்லனுங்களாகவே மாறிடுறது இந்த டாய்ஸை வச்சுட்டு. அதில் ஒரு ஆனந்தம் பார்த்துக்கோங்க. இந்த டாய்ஸ் என்ன விலை விற்கிதுங்க, ஒன்று ஒன்று வந்து 200 ரூவா 300 ரூவான்னு விற்கிறான். இது இந்த காசு 200 ரூவா இருந்தால் நான் 1 லிட்டர் எண்ணெய் 2 லிட்டர் எண்ணெய் வாங்கிடுவேன். இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணுறது, நம்ம இதுலேயே காசு போயிடுது, நம்ம எப்படி சேவ் பண்ணுறதுன்னு தெரியல இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு. அடுத்து வந்து நாளைக்கு எக்ஸாமு ஹோம்ஒர்க் வேறு இருக்குது. இந்த இது பார்த்திங்களா, இது வந்து என்னென்னா
இது கிராஸ் வேர்ட்ஸ் மாதிரி வேர்ட்ஸ் வந்து ஐ மீன் கொடுத்துருவாங்க மேலே, அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுறது. அவள் வந்து ஒன்று தான் பண்ணா. இதில் நானும் என் பையனும் சேர்ந்து, என் பையன் தான் அம்மா இங்கே இருக்குது பிஃபோர், இங்கே இருக்குது ஆஃப்டரு, இங்கே இருக்குது பாட்டமு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பண்ணான். கடைசியில் சரி ஓகே நம்மளும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக, ஏன்னா இவ ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டாதான் பெரிய நசங்க. இவ ஹோம்ஒர்க்கை முடிக்கிற வரைக்கும் என் பையனை படிக்க விடவே மாட்டா. எந்த ஃபஸ்ட்டு முடிச்சிடு அப்படின்வா. ஸோ அதனால் அவனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணான். சரி, இங்கே அந்த ஜம்பிள் வேர்ட்ஸை வந்து எப்படி பண்ணுறான்றதை நீங்களே பாருங்கள்.
தப்பா என்னவோ பண்ணி வைக்கிறா.
எனக்கு ஏன்னா எனக்கு நல்ல கண்ணு கேரட் சாப்பிட்டேன் எனக்கு.
இன்சைட் எம்மா.
ஏண்டி ஈ ஈ சர்க்கிள் பண்ணவா?
ஐயா ஐயா.
இன்சைட் it it யார்?
ஓ எங்க இருக்கு? ஓ ஏய் ஓ ஃபர்ஸ்ட்ல இருக்குது பாரு.
ஆமா.
இங்கனக்குள்ள இருக்கு க்ளூ உனக்கு, அவ்வளோதான். இங்கனக்குள்ள இருக்கு, எங்கன்னு கண்டுபிடி.
நான் கண்டுபிடிச்சிட்டமா.
ஆ கண்டுபிடிச்சிட்டாடா.
கூட ஸ்டார்ட் பண்ணு.
இரு இரு நீ பண்ணு.
அவுட் அவுட்டு.
அவுட் சைடு யார் பண்ணுவா? சைடு ம்.
ஜஸ்ட் அவுட்டுன்னு போட்டா நம்ம அவுட்டு தான். குடு.
ஐ.
என்னோட விலாகை பார்த்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போச்சு, ஃபன்னாகவே. நாளைக்கு என்னோட விலாக் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.